அடுத்து வந்து இந்த கிட்னி கண் வந்து ஒரு மனிதன் மௌத்தான பிறகு அந்த கண்ணை எடுத்து தானம் செய்யணும், உச்சிரோடி சொல்லி கொடுக்கல மார்க்க ரீதியாக. அடுத்து வந்து ரத்தம் கொடுக்கல, ரத்தம் உடம்புல உற்பத்தி ஆகுது. கிட்னி வந்து உற்பத்தி ஆகவும் இல்லை, இதனும் இல்லை. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு கிட்னி சரியாக தான் படைச்சிருக்கிறார். இந்த கிட்னி தானம் ஒரு இன்னொரு மனிதனுக்கு தானம் கொடுக்கறதுக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கியா?
அடுத்தது தானம் சம்பந்தமாக உடல் உறுப்பு தானம், இரத்த தானம் ஓகே, கண் தானம் மரணித்த பிறகு கொடுக்கறது அதுவும் ஓகே. இந்த கிட்னி தானம் என்னன்னு கேட்குறாங்க. பொதுவாக மனுஷனுக்கு 2 கிட்னி இருக்குது, அதில் ஒன்று தான் ஒர்க் பண்ணுது, மற்றது ஸ்பேராக தான் இருக்கும். ஒருத்தருக்கு கிட்னி தேவைப்படுற ஒரு சூழ்நிலை இருந்தால் உயிரோடு இருக்கும்போது அந்த கிட்னியை தானம் செய்கிறதா இருந்தால் எந்த தரத்தில் அந்த மனுஷன் இருக்கிறார்ன்றதை வந்து மருத்துவ பரிசோதனை செய்வாங்க. கிட்னி தானம் செய்கிற அளவுக்கு பொடி கண்டிஷன் சரியா இருக்குதா என்றதை பார்ப்பாங்க. பார்க்காம எல்லாம் மருத்துவத்தில் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, கிட்னியை எடுக்க மாட்டாங்க. அப்படி மருத்துவ பரிசோதனை செஞ்சு அந்த சூழ்நிலையில், ஏன்னா குடும்பத்தில் ரொம்ப நெருக்கமான ஒருத்தராக இருப்பாங்க, அவங்க உயிருக்கு போராடி கொண்டு இருப்பாங்க, கிட்னி தேவைப்படும். அந்த நேரத்தில் யாரும் வந்து முன் வர மாட்டாங்க. குடும்பத்தில் ஒருத்தர் தானா முன் வந்து காசுக்கெல்லாம் கிட்னி வாங்க இயலாது, மார்க்கத்தில் உறுப்பெல்லாம் விற்க இயலாது. ஒருத்தர் கிட்னியை தானம் செய்யறதுக்கு முன் வந்து அவருக்கு நாங்களா விரும்பி மருத்துவ செலவுகள் பார்க்கறது வேற விஷயம். ஆனால் ஆஃபர் பண்ண இயலாது. உறுப்பை ஆஃபர் பண்ண இயலுமா? நாங்கள் படைச்சதா இல்லை. அப்படி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டோம் என்றால் அந்த நேரத்தில் மருத்துவ பரிசோதனை செய்வாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் செய்ய மாட்டாங்க, மாச கணக்கில் மருத்துவ பரிசோதனை செய்வாங்க, பல டெஸ்டிங் நடத்துவாங்க. டெஸ்டிங் எல்லாம் நடத்தி இவருடைய கிட்னியை வந்து அந்த பிளட் கேட்டகரி எந்த ஏபி நெகட்டிவ் எல்லாம் பார்த்து, ஓ பாசிட்டிவ் என்னன்றதை பார்த்து இதை கொடுக்கலாம், பிளட் குரூப் படி இந்த கிட்னியை வந்து தானம் செய்யலாம் என்று மருத்துவ சான்றிதழ் வழங்கிய பிறகுதான் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டை பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் கிட்னியை கொடுக்கறதுனால மார்க்க ரீதியாக தப்பு ஆகாது. ஏனென்றா நாங்கள் வந்து எங்களோட உடல்நிலைக்கு பாதிப்பு இல்லாத நிலையை நாங்கள் உறுதிப்படுத்திக்கிறோம் முடிஞ்ச அளவுக்கு, நம்மளோட சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு. அதை கொடுத்த பிறகும் விபரீதங்கள் வரலாம், ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு நமக்கு பாதிப்பு இல்லை என்றதை நாங்கள் அறிஞ்சு கொண்டுட்டோம். அந்த நிலையில் கொடுக்குறதா இருந்தால், இப்போ நாங்கள் ரத்தம் கொடுக்குறோம், எப்படி கொடுப்போம்? இதை கொடுப்பதனால் பாதிப்பு இல்லைன்றதை உணரும் போது தான். கொடுப்பதனால் பாதிப்பு இருக்குமெண்டா ரத்தமும் தான் கொடுக்க இயலாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நாங்கள் கவனிக்கிறோமா இல்லையா என்ற வகையில் தான் இந்த கிட்னி விஷயமும் அமைகிறது. எனவே ஒருத்தர் வந்து கிட்னியை தானம் செய்யும்போது மருத்துவ பரிசோதனையில் ஓகே தான், இது கொடுக்கலாம் தான் என்று மருத்துவ சான்றிதழ்கள் வந்தால் கொடுக்கலாம். ஆனால் காசு பணத்துக்காக கொடுக்கக்கூடாது. அது உடல் உறுப்பை விற்கிற பாவமாக போயிடும். ஆனால் அந்த கொடுத்தவருக்கு நிறைய விட்டமின்கள் தேவைப்படும். ஒரு கிட்னியில் ஓடுறதுனால கிட்னியில் ஒன்றில் ஓடுறோமோ இல்லையோ மனசு வந்து ஒரு மாதிரியாக மாறிடும். ஒரு கிட்னி போயிருச்சே, ஒரு கிட்னி போயிருச்சே, ஒரு கிட்னி போயிருச்சேன்னே நோயாயிருவாங்க நிறைய பேர். அதுக்காகவே சில விட்டமின்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, கொடுத்துட வேண்டி வரும், அதுக்கு செலவழிக்க வேண்டி வரும். அது தானா இவருக்கு விரும்பி கேட்கக்கூடாது. அதை எடுக்கிறவங்க என்ன செய்யணும், அதை புரிஞ்சு கொண்டு நடந்து கொள்ளணும். அந்த வகையில் கிட்னி தானம் செய்யலாம். இது முடியாதுன்னு சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் மறுமையில் எழுப்பும் போது உன்னை ரெண்டு கிட்னியோட தான் அனுப்பினேன், ஏன் ஒரு கிட்னியோட வந்தான்னு கேள்வி கேட்டுருவான். ஏண்டா ஒருவர் எந்த நிலையில் மரணித்தார்களோ அந்த நிலையில் மறுமையில் எழுப்பப்படுவார்கள் என்று வருது. எனவே இது வந்து கேள்விக்குறியாகிற விஷயம் என்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த அளவுல இவர் கிட்னியை கொடுத்த நிலையில தான் மரணித்தார். நியாயமான காரணம் சொல்லலாம். ரத்தத்தையும் கொடுக்கக்கூடாது. ரத்தத்தை கொடுத்ததுக்கு எல்லாம் மறுமையில கேள்வி கேட்க, ஏன் ரத்தம் கொடுத்தாய், உனக்கு தானே ரத்தத்தை தந்தேன், நீ எப்படி அடுத்தவனுக்கு கொடுத்தாய் கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லுவோம்? ஒருத்தண்டு உயிர் ஆபத்து, உயிர் வாழ்றதுக்கு தேவை, அதனால நிர்பந்தத்தில் நான் கொடுத்தேன் என்றது தான் இதே கிட்னிக்கும் பதில். அதனால அது ஒரு மறுமையில பஞ்சாயத்தாகக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் உடலுக்கு தீங்கிழைக்கப்படும் என்றால் அதை தவிர்த்து கொள்ளணும்.